ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை சாயந்தரம் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேங்க. அதாவது திருநீருக்கு மேலே தீபம் ஏற்றி நம்மளுடைய துன்பங்கள், கடன் பிரச்சனை எல்லாமே தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக தீப வழிபாடு செஞ்சுருந்தேங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அந்த திருநீரையும் இந்த வெற்றிலை சரவண பவா அப்படின்னு எழுதின அந்த வெற்றிலை நம்ம இந்த பூஜைக்கு பயன்படுத்தின எல்லா பூக்களையும் தூக்கி வெளியே போடாமல் அப்படியே நிழல்லையே இதை காய வச்சுக்கணுங்க. காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம தூபம் போடுவோம் பார்த்தீங்களா, சாம்பிராணி தூபம். அந்த தூபத்தில் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக காட்டும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடுங்க. முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. அதோட அந்த திருநீரை வந்து டெய்லி நம்ம நெத்தியில் இட்டுக்கணும். நம்மளும் இட்டுக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை இட்டுக்கலாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போகிறோம், இல்லை டெய்லியுமே வெளியே போகிறோம் அப்படின்னாலும் இந்த திரு திருநீரை இட்டுக்கிட்டு போகும்போது நமக்கு ஜெயம் உண்டாகுங்க. அதை வந்து இந்த பாக்ஸில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். பேலன்ஸை வந்து வேறு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேங்க.